அண்டை நாடுகளில் மத ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளான அகதிகள் மீது காங்கிரசுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை என பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆசம்காரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற அவர், குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் அகதிகளுக்கு குடியுரிமை அளிக்கும் பணி ஏற்கனவே தொடங்கிவிட்டதாக கூறினார். பிரிவினையின் போது மதத்தின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட அகதிகள் இந்தியாவில் புகலிடம் தேடி பல ஆண்டுகள் வாழ்வதாகவும், அவர்கள் தங்களது வாக்கு வங்கி இல்லை என்பதால் அகதிகள் மீது காங்கிரசுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை என்றும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். மேலும் மகாத்மா காந்தியால் ஆட்சிக்கு வந்தவர்கள் அவர் முன்வைத்த போதனைகளை மறந்துவிட்டதாகவும் காங்கிரஸை பிரதமர் மோடி விமர்சித்தார். தொடர்ந்து குடியுரிமை திருத்தச் சட்டத்தை காங்கிரசால் ஒருபோதும் முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். சென்னை வண்ணாரப்பேட்டையில் மாமூல் தர மறுத்த ஹோட்டல் உரிமையாளர் உட்பட மூவரை வெட்டிய ஆறு பேர் கொண்ட கும்பலை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். பழைய வண்ணாரப்பேட்டை எம்சி ரோட்டில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட துணிக்கடைகள், காலணி கடைகள் மற்றும் துரித உணவகங்கள் உள்ளிட்டவை செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இங்கு ராமானுஜம் தெருவில் உள்ள கடைகளுக்குள் புகுந்த ரவுடி குள்ள ஆனந்த் தலைமையிலான ஆறு பேர் கொண்ட கும்பல் கத்தியை காட்டி மிரட்டி மாமூல் கேட்டுள்ளனர். அப்போது மாமூல் தர மறுத்த காலனி கடை உரிமையாளர் உசேன், ஊழியர் யாசின் அராஃபத், உணவக உரிமையாளர் ஃபாசிர் ஹமத் ஆகியோரை கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த தண்டையார்பேட்டை போலீசார் சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி குள்ள ஆனந்த் உட்பட ஆறு பேரை கைது செய்தனர். நாகை முதல் இலங்கை காங்கேசன் துறைமுகம் வரையிலான பயணிகள் கப்பல் சேவை நாளை தொடங்குவதாக இருந்த நிலையில் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகம் வரையிலான பயணிகள் கப்பல் சேவையை பிரதமர் மோடி கடந்த அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி தொடங்கி வைத்தார். பின்னர் வடகிழக்கு பருவமழை காரணமாக இந்த சேவை நிறுத்தப்பட்டது. மீண்டும் இந்த கப்பல் போக்குவரத்து கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் சட்ட அனுமதி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டதால் நாளைய தினத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் மத்திய மாநில அரசுகள் அனுமதி வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் இரண்டாவது முறையாக கப்பல் போக்குவரத்து தொடங்கும் தேதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நாகை காங்கேசன் துறைமுகம் இடையே நாளை தொடங்க இருந்த பயணிகள் கப்பல் சேவை வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.